எண்ணெயே இல்லாம ஒரு கோழிக்கறி குருமா செய்ய போறேண்ணா.
இந்த குருமாவோட ஸ்பெஷல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ இன் ஒன் குருமா கூட சொல்லலாம். இது சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடலாம், இட்லிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இதோட மனம் பார்க்கும் போதே தம்பி சொன்ன மாதிரி பசுமை சிட்டி, அதை ஊர் ஃபுல்லாக வீசுகிற அளவுக்கு நல்ல மனம் இருக்குன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் இல்லாமல் சும்மா சூப்பராக கிரேவி பார்க்கும் போதே வாய் ஊறுது, அந்த அளவுக்கு கிரேவி ரெடியாக இருக்குன்னா.
மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கய்யா.
வேஷ்டி சட்டை இந்தாங்க ஐயா, போட்டுங்க.
குரு வந்திருக்காங்க. குருவுக்கு மொத வணக்கம். என்ன ரொம்ப கீழே இருக்காங்க? வணக்கம்.
எப்ப பாரு மேப்பாரியா பாத்துக்கிட்டே கீழே பாரியா.
என்னைய ஐயா ஐயா ஆறு வயசு பிள்ளைய காட்டுறீங்க.
இன்னைக்கு சமையல் நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடினே ஒரு கிராமத்து பொண்ணு எவ்வளோ கியூட்டா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுதுன்னு மட்டும் பாருங்க.
பாட்டா போடுறா.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காரானா கேட்கவும் மாட்டேங்கிற.
உன் ஆட்டத்தை பார்க்கும்போது எனக்கு எனக்கு என்னென்னமோ ஞாபகத்துக்கு வருது.
ரசத்தி ஏ அசரசத்தி
வண்ண வண்ண இதழ்களை எல்லாம் எங்கே நீ வாங்கினாய்?
நீ ரொம்ப நல்லா அண்ணன் தம்பி.
அண்ணா, இது என்கிட்ட இல்லனே, இது என்கிட்ட இல்லனே. குரு, இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, வாங்க குரு.
ஃபர்ஸ்ட் மக்களுக்கு வணக்கம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஜெயஸ்ரீக்கு நம்ம அதை கை தட்டிடணும்.
இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா மயிலங்குப்பம் பசுமை சிட்டி.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
முதல்ல நம்ம ஊர் வந்து குட்டி சிங்கப்பூரா இருந்ததுன்னா இப்ப வந்து பசுமையா இருக்கிறதுனால பசுமை சிட்டியா மாறிடுச்சுனா.
என்னாச்சு? குரு முடி பிடிச்சி இழுக்கிறாங்க, சரியா ஆடலையா?
சிரிப்பு போயிரு. இப்போ வந்துக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்எம்மோட பையனும் நமக்காக இப்போ ஒரு அருமையான டான்ஸ் பண்ண எம்எம்மோட பொண்ணு தான் அது. அது மட்டும் இல்லை, இந்த பாடலுக்கு அவங்க வந்து ஸ்கூலில் வந்து நடனம் ஆடி கப்பு ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருக்காங்க அவங்களோட ஆனுவல் டே ஸ்கூல் ஃபங்க்ஷனில். ஸோ ஒரு வருங்காலத்தில் இந்த பசுமை சிட்டியோட மிகப்பெரிய டான்ஸரை இப்போலேருந்தே எம்எம் உருவாக்கிட்டு இருக்கிறாரு.
அவார்டு வாங்கினியா ஜெயஸ்ரீ?
ரெண்டு சர்டிஃபிகேட்டு, ரெண்டு போட்டோ, ஒரே ஒரு தட்டு.
தட்டு மட்டும் உங்க அப்பா குத்துரு. ஆனா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான விருந்து ஒன்று செய்ய போறோம்னா.
என்ன ஆச்சு? என்னம்மா?
நான் தேடிக்கிறேன்.
முடியல.
லோகேஷ் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தா.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான சமையல் தான் பண்ண போகிறோண்ணா. இது என்னன்னு பார்த்தோம்னா, நம்மள எம்எம்ஓ சென்ட்ராயன்னு உனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கண்ணா. ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் எண்ணெய் இல்லாமல் சமைச்சு எண்ணெய் இல்லாமல் சமைச்சு அப்படின்னு. நிறைய பேருக்கு இந்த கொலஸ்ட்ரால்லாம் இருக்கவங்க ஆயில் கம்மி பண்ணி செய்யணும், கம்மி பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் இன்றைக்கி அவங்க சொன்ன மாதிரியே எண்ணெயே இல்லாமல் ஒரு கோழிக்கறி குருமா செய்ய போகிறேண்ணா.
இந்த குருமாவோட ஸ்பெஷல் வந்து என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ இன் ஒன் குருமா கூட சொல்லலாம். இது சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம், இட்லிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் இது டூ இன் ஒன் சிக்கன் குருமான்னு சொ- சொல்லுவோம். அதே சமயத்தில் இதுக்கு நம்ம போடக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு அரவை, எண்ணெயே இல்லாமல் ஒரு அட்டகாசமான ஒரு அரவை, அதுக்கப்புறம் ஒரு மசாலா சேர்த்து இந்த சிக்கனை செஞ்சு பண்ணுறது தான் ஒரு சூப்பரான குருமா. மிஸ் பண்ணாதீங்க, உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
நான் இன்றைக்கி வந்து எதுக்காக இந்த குருமா எடுத்திருக்கோன்னு பார்த்தோம்னா, டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் சாப்பிடலாம்னு ஐயா சொன்ன மாதிரியே இன்னைக்கு
அட
குழந்தை வலையில கூட
ஏன்டா அப்படி பண்ற?
இன்னைக்கு எதுக்காக அந்த டூ இன் ஒன் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய விருந்து டூ இன் ஒன் தானே. இரவு விருந்தா முதியோர்களுக்கு இட்லி கொடுக்குறோம். நம்ம அந்த பாதையில் போகிற வழியில் உணவுக்காக கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு வட்டி சாதம் கொடுக்குறோம். இட்லிக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி தான் இன்னைக்கு விருந்துண்ணா.
ஆசிரமத்துக்கு இட்லியும் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு சோறும் சமைச்சு, அது கூட சைடிஷு சிக்கன் ஸ்பெஷல், அது கூட நம்ம முட்டை வறுவல் இருக்குது, நம்ம ஃபேவரட் கேசரி, வாட்டர் பாட்டில், வாழைப்பழம், கார சட்னி,
கார சட்னி,
சாதத்துக்கு உண்டான ரசம், இதெல்லாம் கொண்டு போயிட்டு ரோட்டோர மக்களுக்கும் கொடுக்குறோம், முதியோர்களுக்கும் கொடுக்க போகிறோம்ண்ணா. இன்னைக்கு இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா, அம்மா மோகன் காந்தி தேவி அவங்களுடைய எழுபத்தி ஓராவது வருட பிறந்த நாளுக்காக விருந்து கொடுக்குறோம். அம்மா நோய் நொடி இன்றி நூறாண்டு காலம் சந்தோஷமா வாழணும் என்று வாழ்த்துறவங்க, நம்ம கூட சேர்ந்து வாழ்த்துறவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா, கணவர் மோகன், மகள் மற்றும் மருமகன் பத்மாவதி பிரகாசம், மகள் கலாவதி, மகன் மற்றும் மருமகள் பாலமுருகன் பவானி, பேர குழந்தைகள் நிஷா, சஃபிக், பிரியா, துர்கா, திவ்யா, சச்சின், ரிஷி, அவந்திகா மற்றும் அவனேஷ். சிங்கப்பூர்ல இருந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்கன்னா அவங்களோட சேர்ந்து நம்ம katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போற ரோட்டோர க உணவுக்கு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் முதியோர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வழக்கமாக தேவையான பொருட்கள்லாம் நல்ல கோரமான என்னோட வாய்ஸ் சேர்த்திட்டா அந்த மாதிரி வாய்ஸில் தான் மக்கள்லாம் கேட்டிருப்பாங்க.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு இனிமையான குரலில் தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். இது என்னது?
பட்டை.
பட்டமா?
பட்டை.
பட்டை.
கரெக்ட்.
ஏலக்காய்.
சூப்பர்.
ஏலக்காய்.
இது
கிராம்பு. மிளகா.
இது என்ன மிளகா தெரியுமா? உங்களெல்லாம் விட்டுட்டு உங்கள் அப்பா காஷ்மீர் போனார் பத்தியா, அந்த மிளகா தான் காஷ்மீரி மிளகாய். சூப்பர்.
ஜீரகம்.
என்னது இது?
சோம்பு.
சோம்பு. Very good.
வெங்காயம். வெங்காயம். தக்காளி. தக்காளி. பூண்டு. இஞ்சி.
சூப்பர்.
இஞ்சி.
மஞ்சள்.
மஞ்சள் தூள்,
மிளகாத்தூள்.
சூப்பர். இது
மல்லித்தூள். மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு, உப்புத்தூள், தேங்காய், தேங்காய் பூ, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொத்தமல்லி, கோழிக்கறி,
ம் தேங்காய் பூ, கருவேப்பிள்ளையா, கொத்தமல்லியா, கோழிக்கறியா. ஓகே. கரண்டி யார் பிடிக்கிறது?
நான்.
நீயா?
நானா? கொஞ்சம் ஏஞ்சி நில்லுங்க, கொஞ்சம் ஏஞ்சி நில்லுங்க. நம்ம கரண்டி எடுத்துருவாங்க தம்பி.
அதே தான் பிடிச்சிட்டான் பாரு.
பிடிச்சான் பாரு, கரண்டி பிடிச்சானா?
சூப்பரு. விவஸ் விவசாயி மகன்னா சும்மாவானா?
சாங் மாஸ்டருக்கு வேலை இல்லை.
சமைக்க போலாமா?
சமைக்க போலாம்.
போலாமா?
எண்ணெயே இல்லாத சிக்கன் குருமா செய்ய போறேனா.
ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஷ்மீரி மிளகாய். காஷ்மீரி மிளகாய் கிடைக்கலன்னா ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த குருமா நல்லா மணமாக இருக்கிறதுக்கு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி, ஐம்பது கிராம் அளவுக்கு உரிச்ச பூண்டு, நல்லா நாட்டு பூண்டுனா இது.
இது வரைக்கும் நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாசனைக்கும் காரத்துக்குமான பொருள் பொருட்கள். ஏன்னா நம்ம டூ இன் ஒன்னு சொல்லியிருக்கோம். சாப்பாட்டுக்கும் அட்டகாசமாக இருக்கணும், இட்லிக்கும் சூப்பராக இருக்கணும். ஸோ அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேர்த்தோம் பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு முடிக்கும் முக்கியமான ஒரு வாசனை பொருட்கள், கார பொருட்கள்.
ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக வெட்டியிருக்கான்.
எல்லாத்தோடையும் சேர்ந்து இதுவும் எண்ணெயே இல்லாமல் இதுவே கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும் வெங்காயமும். அதுவே தாராளமாக நமக்கு போதும், எண்ணெயே தேவையில்லை. சத்தம்
என்ன ஜெயஸ்ரீ, ஓகே வரலாம்? கரெக்டாக போதா?
போகுது.
அடுத்தது தக்காளி சேர்க்குறேண்ணா.
தக்காளி
இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி. இந்த தக்காளி தண்ணியிலேயே தக்காளியும் வேகும், வெங்காயமும் வேகும்.
வேகட்டும் வேகட்டும்.
ஜெயஸ்ரீ, மசாலா வதக்கி தர ஆட்டுக்கல் ஆட்டி தெரியும், அம்மிக்கல் அரைச்சி தெரியும்.
தரோம்.
பாருங்க, அந்த வெங்காயம் தக்காளி அது அழகாக தண்ணி விட்டுருக்கும் பாருங்க கீழே.
ஓ, எவ்வளோ தண்ணி இருக்கு?
ஸோ இதுலேயே அப்படியே வேகும், அப்படியே இந்த வெங்காயமே வேகும், தக்காளியும் வேகும்.
இந்த அளவுக்கு வதங்கி இருக்குங்களாண்ணே. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ஐயா, எண்ணெயே இல்லாமல் குருமா
ம் கண்டிப்பாக
சூடாகவும் சுவையாகவும் மக்களுக்கும் முதியோர்களுக்கும் கொடுக்க போகிறோம் ஐயா.
வந்து போச்சு பாருங்க மசாலா வாசனை.
என்னம்மா இது போட்டுக்கலாமா?
தேங்காய் போட்டுக்கலாம்.
ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய். மற்ற குருமாக்கெல்லாம் அரை முடி சேர்ப்போம்னா இந்த மசாலா நம்ம வதக்கி இறக்கிறதுனால கால் முடி இருந்தாலே போதுமானது.
அப்படியே
நல்லா காரஞ்சாரமான ஒரு மசாலா ரெடி.
தேங்காய் சாக்லேட் சாக்லேட் தேங்காய்.
இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் நாங்கள் ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் மசாலா கிசாலா எல்லாம் ஏற்றி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஆற வச்சு அரைக்க போகிறோம்.
இப்போ பார்த்துருப்பாங்க மக்கள், எண்ணெயே சேர்க்காம ஒரு மசாலா வதக்கி கொடுத்தோம். அது பக்காவாக அரைச்சி வந்தாச்சுன்னா இப்போ அடுத்து அதை எப்படி குருமாவை மாத்திரம் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டை, எண்ணெய் இல்லாமல் கடாயில் வறுக்கிறோம், உருளியில் வறுக்கிறோம். இப்போ கிண்டுவாங்க பாருங்க. கோழிக்கறியை சேர்த்துக்கிறோண்ணே.
இருக்குங்கண்ணா வாசனையோட.
கடிக்கல.
காட்டுக்குன்றீங்களா? இந்தாங்க வாங்க.
ஆ.
பிடிக்குன்னா எப்பம்மா?
இந்த கோழிக்கறி ஒரு அரை வேக்காடு வேகணும்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். காரணம்னா உருளி நல்லா சூடாக இருக்கும் போது நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு வதக்குவோம். நல்லா வறுபடும் போது அடுத்து கறி போட்டோம்னா அங்கங்கே ஒட்டிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தண்ணி ஒரு அரை டம்ளர்.
இப்போ கறி கீழே உக்காராது, இன்னும் கறியிலேருந்து தண்ணி வரும். இப்போ கறி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் அழகாக வெந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கணும். இப்போதான் கறியில் நல்லா உப்பு ஏறும். நல்லா வெந்து வருதுங்களா?
கோழிக்கறி செமையாக தண்ணியில் வேகுதா?
நம்ம வெறும் கோழி வேகிறதுக்கு தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். ஆனால் அந்த கோழியோட கொழுப்பு, அந்த கொழுப்பு அப்படியே தண்ணி தண்ணி விடுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, விட்டு அதை வண்ணத்தை பாருங்கள். ஸோ அதோட சுவையோட அழகாக சூப்பராக கறி வெந்து வந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்தது நம்ம அரைச்ச மசாலா, அந்த மசாலாவை இப்போ சேர்க்க போகிறோம்.
எண்ணெயே இல்லாமல் வதக்கின மசாலா, வதக்கி அரைச்ச மசாலா இப்போ சேர்க்க போகிறோண்ணா. கறி இப்போ ஒரு அரை வேக்காடு வந்திருக்கும். இப்போ இந்த மசாலா இறக்கணும்னா கறி முழு வேக்காடு வரும்போது மசாலா நல்லா இறங்கிடும்.
கறியோட மசாலாவை எல்லாம் ஒன்று சேர்க்குறேங்க. டூ இன் ஒன் குருமா தரமாக வருதா?
சிறப்புங்க.
இது சுவை சூப்பராக இருக்குயா.
அலசி ஊற்றுறீங்களா?
ஆமாங்கண்ணா. தண்ணி குழம்பு தண்ணி குழம்புன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இந்த மாதிரி
இதுதான் தண்ணி குழம்பு, தண்ணியிலே செஞ்ச குழம்பு.
ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பஃபேல பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா வைப்பாங்க. சிக்கன் குருமாவோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். இதே வண்ணத்தில் இப்படி தான் வரும். நாங்கள் எண்ணெயே இல்லாமல் சிறப்பாக அதே ஸ்டைலில் சூப்பராக இருக்கு.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறியில் நாங்கள் செஞ்ச செய்முறையிலேயே செய்யலாம். ஏன்னா இன்னும் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா கோழிக்கறியில் உள்ள கொழுப்பை விட ஆட்டுக்கறியில் கொழுப்புகள் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக
ஸோ உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஃபீலே இல்லாமல் நல்லா சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். மீனில் சமைக்கலாம். மீனில் எப்படி சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, கறி போடுறதுக்கு முன்னாடி மசாலா போட்டு நல்லா கொதிக்க விட்டு இதில் கொஞ்சோண்டு புளி தண்ணியும் மீனும் போட்டிங்கன்னா எண்ணெய் இல்லாத மீன் குழம்பு சும்மா அட்டகாசமாக சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் எதெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் சமைக்கலாம்.
இன்னும் ஒரு கால்வாசி வேக்காடு இந்த மசாலாலே வேகும். அந்த மசாலாவோட இன்னும் நம்ம வதக்கி அரைச்சது தான். இன்னும் கொஞ்சம் அது நல்லா இந்த கறியோடு ஏறும் போது நல்ல வாசனையோடு அந்த குருமா நமக்கு தயாராகி வரும். இப்போ குருமா நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கருவேப்பிள்ளையை சேர்த்தனா கருவேப்பிள்ளை மணத்தோடு சேர்ந்து இந்த குருமா ரெடி ஆகும். அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கணும்.
எப்படி இருக்குடா?
கோழி கறி சூப்பராக இருக்கு.
சூப்பராக வந்திருக்கா.
நம்மளோட two in one chicken kurma அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. டூ இன் ஒன்னா ரைஸுக்கும் சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம்னு சொன்னோம். இப்போ மதியான சாப்பாடு ரைஸ் ஒரு சைடில் பேக்கிங் போயிட்டுருக்கு. ஈவினிங் நம்ம ஆசிரமத்தில் இருக்கும்போது இட்லி கொடுப்போம். ரெண்டுத்துக்கும் தரமான குருமா ரெடி. இப்போ மல்லி போட்டு முடிச்சுக்கோம்.
பைனாப்பிள் கேசரி.
அப்பா கண்ணாடி மாதிரி மினுக்குது.
ரசத்துக்காக மல்லி நறுக்கின்னு வந்திருக்கா, போட்டுக்கலாம் வாசனைக்கு.
நம்ம முதியோர் இல்லத்தில் இட்லிக்கு தரமான தக்காளி வெங்காயமும் சேர்த்து வெங்காய சட்னி தரமாக வதக்குறோம், அரைக்கிறோம், தாளிப்பு போடுறோம், கொண்டு கொடுக்குறோம்.
மச்சாங்க பார்சல் போட்டே இருக்கீங்களா?
ஆமாண்ணே. வழக்கம் அவிச்சு முட்டை வைப்போம், மிளகு முட்டை வைப்போம். என்னோட ஸ்பெஷல் அவி
எங்க போயிட்டேன்?
பாயில்டு எக் ஃப்ரை விற்கிறோம்.
ஃப்ரை வைக்கும். சரி
ஜெயஸ்ரீ, லோகேஷ் சாப்பிடலாமா?
சார் வணக்கம்.
நல்லா வாசனை வந்துச்சா சமைக்கும்போது?
வந்துச்சு, எனக்கு வந்துச்சு.
வந்துச்சா? சாப்பிட்ரு. உனக்கு வந்துச்சா?
எப்படி சூப்பர் பீஸா
அங்கே பார், நல்லா வருதா? ராஜா அங்கிள் வைக்கிறார் பார்.
கிரேவி.
அடிச்சு கிடிச்சு பெரிய லாய் ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காரு.
படிச்சு
ஊற்றுங்க ஊற்றுங்க மாமா ஊற்றுங்க.
என்னடா உனக்கு மட்டும் பீஸ் வந்துச்சு? ஐயோ
அந்த பக்கமாக ஊற்றுனா தானே ஊற்றுவான். நான் ஊற்றும் போதே வாசனை கம்ம கம்மன்னு வருதுண்ணா. வாசனை வேறு லெவல்ண்ணா.
கம கமன்னு இழுக்குதுண்ணா. பேசுறதுக்கு ஆய் வரல, சாப்பிடுவோம் இரு, சாப்பிட்டுறேன்.
மஜாப்பா மஜாப்பா, அருமையாக செஞ்சுருக்காங்கப்பா.
உங்கள் அப்பா கண்டுக்க மாட்டார். இந்த மாதிரி பெரட்டி ஆகட்டுங்க. அப்படி சாப்பிட்ணும். எப்படி இருக்கு?
யோ நானே சாப்பிட்ருப்பேன். கீழே போட்டு
ஜெயஸ்ரீ எப்படி இருக்கு?
Super,
Okay, thank you.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கறியம் பாருண்ணா, சும்மா அப்படியே பஞ்சு பஞ்சாக வருது பாருண்ணா.
அடடா.
தனித்தனியாக வருதுண்ணா, எண்ணெய் இல்லாமல் செஞ்சதும் தனித்தனியாக அப்படியே தண்ணிக்கறி மாதிரி வருது.
இதோட மனம் பார்க்கும் போதே தம்பி சொன்ன மாதிரி பசுமை சிட்டி அதை ஊர் ஃபுல்லாக வீசுகிற அளவுக்கு நல்ல மனம் இருக்குன்னா, ஒரு சொட்டு கூட எண்ணெய் இல்லாமல் சும்மா சூப்பராக கிரேவி பார்க்கும் போதே வாய் ஊறுது. அந்த அளவுக்கு கிரேவி ரெடியாக இருக்குன்னா.
நான் எண்ணெய் ஊற்றி செஞ்சாவே இந்த லேடிஸ் எல்லாம் தீய விட்ருவாங்க இந்த காலத்தில்.
ஆனால் எண்ணெயே இல்லாமல் தண்ணி ஊற்றி செஞ்சுருக்காங்க பாரு, சும்மா அருமையாக இருக்குது. எந்த வாசனையும் போக விடாது, இது எதுவுமே இல்லை, பக்காவாக இருக்குண்ணா. எண்ணெய் ஊற்றினா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் காட்டாது.
பார்த்துருப்பீங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எவ்வளோ பாசமாக சாப்பிட்றாங்கன்னு. அந்த குருமாவோட கன்சிஸ்டன்சி அப்படி நிற்கிது. அப்படி ரைஸுக்கே இவ்வளோ சூப்பராக இருக்குது, இட்லிக்கு இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா
திருமதி அம்மா மோகன் காந்தி தேவி அவங்களுடைய எழுபத்தோராவது வருட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தடபுடலான்னு இதை தயார் பண்ணிட்டு அப்போ கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
என்ன தம்பி மக்களுக்கு பார்சலா?
ஆமாண்ணா, எண்ணெய் இல்லாத கோழிக்கறி சும்மா கொழுப்பை குறைச்சிட்டு பக்காவாக ரெடி பண்ணுறோம்.
ரெடி பண்ணியாச்சு, பேக் பண்ணுறோம் சொல்லு.
ஆமாண்ணா, பேக் பண்ண சாப்பாடு. அதுக்குள்ளே இன்றைக்கி நம்ம வறுவல் இருக்குது. வறுவலுக்கு ஏற்ற மாதிரி ரசம், கேசரி, எண்ணெய் இல்லாத கோழிக்கறி குழம்பு, வாழைப்பழம், ஒரு குடிநீர், வழக்கம் போல் தான் போட்டு அழகாக கொண்டு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்குறோம்.
ஐயா மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா.
வேஷ்டி சட்டை இந்தாங்க ஐயா, போட்டுங்க.
குடும்பம் நல்லா நல்லா இருக்கும், பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்கும்.
வேஷ்டி சட்டை அவங்க நல்லா இருக்கணும். மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக இந்த துணிமணி கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு.
திருமதி மோகன் காந்தி தேவி அவங்க பிறந்த நாளுக்காக இந்த துணியை அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க ஐயா.
அம்மா இந்தாங்கம்மா, மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த
ஏசப்பா அவங்க நல்லா இருக்கணும். உங்க மக்கள்லாம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், மக்கள்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
நல்லா இருக்கணும். மோகன் காந்தி தேவி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த உடை கொடுத்துருக்குறாங்கம்மா.
வாழ்க வளமுடன்.
மோகன் காந்தி தேவி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த சேலை கொடுக்குறாங்கக்கா.
திருமதி மோகன் காந்தி தேவி அம்மா அவங்களோட பிறந்த நாளுக்காக இந்த உடையை அவங்க கொடுத்து கொடுத்துருக்காங்க. திருமதி மோகன் காந்தி தேவி அம்மாவோட பிறந்த நாளுக்காக இந்த வேட்டி சட்டை உங்ககிட்ட கொடுக்குறாங்க ஐயா.
அம்மா மோகன் காந்தி தேவி அவங்களுடைய எழுபத்தோராவது வருட பிறந்த நாளுக்காக இவங்கெல்லாம் செங்கல் சூழலில் கஷ்டப்படுற மக்கள் தான். உங்கள் குடிசையில் பாருங்கள் தூத்த வருது. ஏழை எளிய மக்களுக்கு இவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்குறோம்.
பிறந்த நாள் வாழ்த்து அம்மாவுக்காக.
நன்றி நன்றி.
குடும்பத்தை நல்ல வாழ்க்கையில இருக்கட்டும்.
குடும்பத்தை நல்லா மாதிரியா வாழ்த்துங்க, நீங்க நல்லா இருந்து வாழ்த்துங்க.
திருமதி மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும்பா.
பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
திருமதி மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரி ஐயா, நம்ம சிவா ஐயா.
திருமதி மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க ஐயா.
மோகன் காந்தி தேவி அவங்க அம்மாவோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும் ஆண்டவரே.
திருமதி மோகன் காந்தி தேவி அவங்களோட எழுபத்தோராவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க ஐயா. பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு இருக்குங்க, சாப்பிடுங்க. திருமதி மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
வந்தாச்சா? ஞாபகம் இருக்கா? நீ நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பரான சாப்பாடு சாப்பிடலாம்.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சிங்கப்பூரில் உள்ள மோகன் காந்தி தேவி அவர்களின் எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முதியோர் இல்லத்திற்கு இன்று சிறப்பு உணவு வழங்கியமைக்கு மிக்க நன்றி. அவர்களின் மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள் அனைவரும் அவருடைய குடும்பத்தாரும் மற்றும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வ வளமும் செல்வ வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டியும் அம்மா அறக்கட்டளை முதியோர் இல்லத்தில் இருக்கும் முதியோர்களின் நல் ஆசியுடன் மனதார வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஐயா, திருமதி மோகன் காந்தி தேவி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நீடோடி வாழ்க.
நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துகள்.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
அம்மா மோகன் காந்தி தேவி அவங்களுடைய எழுபத்தோராவது வருட பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுக்குறோம்.
குடும்பம் பூரா பிள்ளை குட்டி அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும். சிங்கப்பூரில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும்.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
வாழ்த்துறேன்.
Happy birthday.
அம்மா நல்லா இருக்கும்.
சரி சரி, சொல்லிடுறேன், அம்மாட்ட சொல்லிடுறேன். நன்றி நன்றி.
சிங்கப்பூரில் உள்ள அம்மா அவர்கள் சீரோடும் சிறப்போடும் பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி. மோகன் காந்தி தேவி அம்மாவோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கா வெண்ணிலாக்கா? நல்லா இருக்கா? சூப்பர் அப்பு.
சாப்பாடு நல்லா இருக்காம்மா?
சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கா? பிரமாதமா இருக்கா? நன்றி நன்றி, சாப்பிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துருக்கு அம்மாவுக்கு, பிள்ளைங்களுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு, இந்த முதியோர் அம்மா இருக்கிற சாருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம்.
நன்றி
நன்றி அம்மா.
நன்றி.
ஐயா, சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு நல்லா இருக்கா?
இன்னைக்கு மக்களுக்கு அருமையான ஒரு காணொலி காட்டியிருப்போம்னா, எண்ணெய் இல்லாமல் கோழிக்கறி குருமா செய்கிறது எப்படின்ட்டு. இந்த விருது எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தோம்னா, திருமதி மோகன் காந்தி தேவி அம்மா அவங்களுடைய எழுபத்தி ஓராவது வருட பிறந்த நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கும் இந்த முதியோர் இல்லத்தில் வந்து உள்ள முதியோர்களுக்கும் சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோம்.
இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் மேலே மேலே வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும் என katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் எஸ்ஆர்என் முதியோர்கள் சார்பாகவும்
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனல்லையும் லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookல பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Instagramல பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பேஜ் நேம் katrathukaialavu Pandi.